ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈசபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவஹோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கிவிட்டு நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற ஆசையிலேயே உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்கமே. இந்த பதிவை சற்றும் அலட்சியப்படுத்தி விடாமல் முழுமையாக கேட்டுவிடு என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய பற்றி உன் துணையை பற்றி உன்னிடம் கூறத்தான் உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். இதை தனிமையில் கேள் என் தங்கமே. உனக்கென ஆறுதல் நிச்சயம் கிடைக்கும். உன்னுடைய துணை உன்னை பற்றி அவரின் மனதில் உயர்ந்த நிலையிலேயே வைத்திருக்கின்றார் என் தங்கமே. உன் வேதனைகளை யாராவது பகிர்ந்து கொள்ள மாட்டார்களா? என்னுடைய கவலைகளை யாராவது பகிர்ந்து கொள்ள மாட்டார்களா? என்னுடைய கஷ்டங்களை யாராவது பகிர்ந்து கொள்ள மாட்டார்களா? பகிர்ந்து கொள்ள மாட்டார்களா என்று நீ நினைக்கின்றாய் என்று இங்கு ஒவ்வொரு நாட்களும் நீ அப்படி கடந்து கொண்டிருக்கின்றாய் தனிமையிலே என்று இந்த அப்பனுக்கு அறிந்திருக்கின்றேன். ஆனால் நீ கஷ்டப்படும் அளவிற்கு கூட இந்த உலகில் கஷ்டங்கள் கம்மியாகவே இருக்கின்றது. ஆனால் எல்லா கஷ்டங்களையும் உனக்கு கொடுத்து விட்டதாக என்று நீ எண்ணி தினமும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். ஏன் அப்பா எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டங்கள்? என் வாழ்க்கையே ஒரே போராட்டத்திலேயே போய்கொண்டிருக்கின்றதே, எனக்கு நிம்மதி என்ற ஒன்று கிடையாதா அப்பா? என் தலையில் விதி எழுதும் பொழுது எனக்கும் மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி இது போன்று எழுத மறந்து விட்டீர்களா அப்பா? ஏன் என் வாழ்க்கை மட்டும் ஒரு கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்த பிறகும் மறுபடியும் கஷ்டத்திலேயே வழுக்கி விழுந்து விடுகின்றேனே, எனக்கு மட்டும் ஏன் அப்பா இப்படி நடக்கின்றது என்று நீ அனுதினமும் என்னிடம் கதறி கதறி அழுவது என் காதில் வந்து கேட்கின்றது என் குழந்தையே. அதையெல்லாம் உன் அப்பன் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. என் குழந்தை இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றதே என்று என் மனம் வருந்துகின்றது என் குழந்தையே. அவரவர் வாழ்க்கையை வாழ போராடி கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தையே. மனதிலுள்ள வலிதான் உடலை பலவீனப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. மனதில் இப்பொழுது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உன் மனதில் விட்டு ஓடிக்கொண்டிருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் அப்படியே அப்படியே என்னிடம் கொண்டு வந்து ஒப்படைத்து விடு என் தங்கமே. உன் மனதை சற்று அமைதிப்படுத்து என் குழந்தையே. உன் மனதிற்கு சற்று ஓய்வு கொடு. உன் நிழலாக உன்னோடு உன் அப்பன் நிற்கின்றேன். கவலைகள் என்றும் இல்லாமல் நீ நிம்மதியாக இரு என் தங்கமே. உன் கவலைகளை எல்லாம் உன் மனதில் போட்டு போட்டு உன் மனதை சற்று கூட ஓய்வின்றி இன்னும் அழுத்திக் கொண்டே இருக்கின்றாயே குழந்தையே. இது உனக்கு பெரும் பிரச்சனையில் கொண்டு வந்து விட்டுவிடும் என் குழந்தையே. நினைத்த மாதிரி வாழ்க்கை எதுவும் நடப்பதில்லையே என்று கலங்காதே. மனதை அமைதி செய். உனக்காக வர வேண்டியது நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என் குழந்தையே. அது உன் அப்பன் நான் நிச்சயம் செய்து தருவேன் என் குழந்தையே. உன்னுடைய துணையின் கூடிய விரைவில் என்னிடம் வந்து சேர்வார் என் தங்கமே. உன்னை நிச்சயம் வந்து சேர நான் செய்து விடுவேன். என்னை தஞ்சமடைந்தால் உன்னிடம் அவர் தஞ்சமடைய செய்து விடுவேன் என் தங்கமே. நீ கலங்காதே. நீ எந்த அளவிற்கு வேதனையும் மன கஷ்டத்தையும் அனுபவிக்கின்றாயோ அந்த அளவிற்குத்தான் அவரும் அனுபவித்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. நிச்சயம் அதையெல்லாம் அவருக்கு புரிந்தவுடன் உன்னை தேடி வெகோடி உன்னை வேகமாக வந்து அடைந்து விடுவார் என் தங்கமே. ஒரு உயர்ந்த இடத்திற்கு ஆசைப்பட்டு மலையேறி கொண்டிருக்கின்றாயே, ஆனால் நீ நின்று கொண்டிருப்பது பள்ளம் என்பது அதன் பின்புதானே உனக்கு தெரிந்து கொண்டாய். அதுபோலத்தான் உன் துணை இப்பொழுது புரியாமல் செய்து கொண்டிருக்கின்றார். ஒரு ஆசையின் வேகத்தில் செய்து கொண்டிருக்கின்ற தவறுகள் எல்லாம் சற்றென்று முடிந்துவிடும். முடிந்த பிறகு அதை அதில் அடிபட்ட பிறகு உன்னிடம் நிச்சயம் வந்து சேர்ந்து விடுவார் என் தங்கமே. எல்லாம் இருந்தாலும் கூட உன் அப்பன் கூறுகின்றேன், நான் சொல்வதையெல்லாம் நிச்சயம் கேள் என் தங்கமே. எல்லாம் இருந்தும் குறை சொல்வார்கள் எத்தனையோ பேர். நீ எப்படி இருக்கின்றாய் என்பது அவசியம் இல்லை. நீ எங்கு இருக்கின்றாய் என்று கூட யாருக்கும் தெரியவில்லை. எங்கு சொல்ல வேண்டும் என்பதை மட்டும் யார் என் தங்கமே. உன்னிடம் நான் இருப்பேன், உன்னுடன் நிச்சயம் நான் இருப்பேன் என் தங்கமே. இறுதி மூச்சு இருக்கும் வரை உன் அப்பன் உன் துணையே இருப்பேன் என் குழந்தையே. எப்பொழுதும் உன் குடன் இருப்பேன். உன் மனதில் எது சரி என்று படுகின்றதோ அதை மட்டும் செய். அது உனக்கு ஒரு நாள் மன உற்சாகத்தை உண்டாக்கி கொடுக்கும் என் குழந்தையே. உன் வாழ்க்கையில் இருக்கும் உன்னை கண்டு கொள்ளாதவர்களிடம் கண்ணீர் விடாதே என் தங்கமே. செவி சாய்க்காதவர்களிடம் கத்தி கதறாதே என் குழந்தையே. விலகி விலகியவர்களிடமிருந்து விளக்கம் கேட்காதே என் குழந்தையே. அவமானம் செய்தவர்களிடமிருந்து நீ ஆறுதல் தேடாதே என் தங்கமே. எந்த ஒரு பயணமும் இல்லை. உனக்கான நிலையை நான் நிச்சயம் கொடுப்பேன்.
உனக்கான நிலையான ஆறுதலை எப்பொழுதும் உன் அப்பன் நான் இருக்கின்றேன் என் குழந்தையே. எப்பொழுதும் உன்னுடன் உனக்கு துணையாக உன் நிழல் போன்று நான் இருக்கின்றேன் என் குழந்தையே. நீ கவலை கொள்ளாதே. நினைத்து முடிவான ஒன்று என்றும் நினைக்காதே. நீ நினைத்தால் கூட அது திருப்பி கிடைக்காது. இதைவிட மிக சிறந்ததை உன்னை நோக்கி வரப்போகின்றது. உன்னை விட்டு சென்றதை பற்றி நீ யோசித்து கொண்டிருக்காதே என் குழந்தையே. உன் வாழ்க்கையே ஒரு தேர்வு போல. அதில் நீ தோல்வியுற்றாலும் சரி, வெற்றி அடைந்தாலும் சரி, அது ஒரு பகுதியே என் குழந்தையே. அதுதான் வாழ்க்கையின் முக்கியம் என்று நீ நினைக்காதே. அதை விட்டு கடந்து செல்ல உன்னால் முடியும். உனக்கு அந்த தைரியம் இருக்கின்றது என்று இந்த அப்பனுக்கு தெரியும். உன்னை சற்று ஊக்கப்படுத்த வேண்டும் என்றே உன் அப்பன் தினம் வந்து, இதுவெல்லாம் பெரிய பிரச்சனை கிடையாது. இன்னும் நீ வாழ்க்கையில் சவால்களையும் இது போன்ற பல மனிதர்களையும் பார்க்க வேண்டும் என் குழந்தையே. அதற்கெல்லாம் நீ தயாரி ஆய்கொண்டு அவர்களையெல்லாம் சமாளிக்கும் பக்குவத்தை நீ அடைந்து அதையெல்லாம் நீ செய்ய வேண்டும் என்பதே உன் அப்பனின் ஆசை. நீ ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதே இந்த அப்பனின் ஆசை என் தங்கமே. அதில் நீ தைரியமாக பயணிக்க வேண்டும். உன் வாழ்க்கை துணையோடு எப்பொழுதும் உன் வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருக்க வேண்டும். அதற்கு உன் அப்பனின் அன்பும் ஆசீர்வாதமும் உனக்கும் உன் துணைக்கும் என்றென்றும் இருக்கும் என்று உன் அப்பன் உறுதியளிக்கின்றேன். நான் இருவருடனும் இருக்கின்றேன். கவலைப்படாதீர்கள். நீங்கள் இருக்கும் இவ்வுலகில் உன் அப்பன் உங்கள் இருவரையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதையும் எதற்காகவும் கவலைப்பட்டு கொண்டு மனதை போட்டு அழுத்தி கொண்டிருப்பதனால் சற்றும் பயனில்லை என் குழந்தையே. மனதில் இருக்கின்ற அத்தனையும் அகற்றிவிட்டு நிம்மதியாக கண்ணுறங்குங்கள். உங்களுக்கான நல்ல விடியலை உன் அப்பன் என்றும் தருவேன் என் தங்கமே. உங்களுக்கு துணையாக உன் அப்பன் இருக்கின்றேன். உங்கள் வருத்தத்தை உங்கள் அப்பனின் முன் நிறுத்திவிட்டு நீ நிம்மதியாக இரு. நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈசபெருமானே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவ ஓம் நமக. வாழ்க வளமுடன்.